பல்லடத்தில் முதல்முறையாக நடைபெற்று வரும் மாபெரும் ரேக்ளா பந்தய போட்டி போட்டியில் சீறிப்பாய்ந்த காளைகள். தமிழக முதல்வரின் பிறந்தநாளை முன்னிட்டு பல்லடம் நகர திமுக சார்பில் பல்லடத்தில் முதல் முறையாக ரேக்ளா பந்தயம் துவங்கியது. செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக உறுதிமொழி எடுக்கப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்ட காளைகள் பூட்டப்பட்ட ரேக்ளா வண்டிகள் சீறிப்பாய்ந்தன. 200 மீட்டர் மற்றும் 300 மீட்டர் என இரண்டு பிரிவுகளாக ரேக்ளா போட்டி நடைபெறுகிறது. மரப்பாலம் முதல் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகம் வரை இந்த ரேக்ளா போட்டி நடைபெறுகிறது. 400க்கும் மேற்பட்ட ரேக்ளா வண்டிகள் பங்கேற்க உள்ளன. இந்த போட்டியினை பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டு களித்து வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் பல்லடம் திமுக நகர செயலாளர் ராஜேந்திரகுமார், இல. பத்மநாபன், மனிதவளம் மேம்பாட்டு துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பேசே தெரியல போ.
Ready ready ready, 1 2 3. மேல தூக்குங்க, மேல தூக்கிருங்க. வந்துரு வந்துரு.
நன்றி நன்றிங்க. இருங்க எல்லாம். 16 டபுள். களத்தில் இருக்கும் வண்டி எண் 999. 299 AK Vijaya transport. களத்தில் இருக்கும் வண்டி 2007. 636 137 இடி மதீஸ்வரா.